மரியாயே வாழ்க. மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்பில் அன்பானவர்களே, மாதாவை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகின்றோம் வருகின்ற ஒரு வருடத்திற்கு. அந்த வகையில் முதல் நாள் முதல் வீடியோ எதை பற்றினா, இந்த முதல் வாரம் மாதாவின் அமல உற்பவம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்த முதல் நாள் வீடியோ மாதாவை பற்றிய அந்த அமல உற்பவத்தை பற்றி சொல்லும். அதற்கு மாதா தேர்ந்தெடுத்த ஒரு நபர் யாருன்னா, ஒன்பதாம் பத்திநாதர் திருத்தந்தை. அவர்தான் இன்றைக்கு இந்த அமல உற்பவத்துக்கு அவர் செய்த காரியத்துக்கு அவருக்கு கடவுள் என்ன ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கை கொடுத்தாருன்றதை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருத்தந்தை 31 ஆண்டுகள் திருச்சபையை ஆண்டார். இவர்தான் மிக அதிக நாட்கள் திருத்தந்தையாக பணியாற்றியவர், ஒன்பதாம் பத்திநாதர். அவருக்கு பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுசும் வலிப்பு நோய் இருந்தது. அவரை வந்து செமினேரில் படிக்கிறப்ப வேணான்னு சொல்லி புறக்கணிச்சிட்டாங்க. வேணாம், இவருக்கு வலிப்பு நோய் இருக்கிறதுனால வேணான்ட்டாங்க. ஆனால் ஏழாம் பத்திநாதர் திருத்தந்தைகிட்ட போய் இவர் என்ன செஞ்சாருன்னா, காலில் விழுந்து என்னை தயவு செய்து மறுபடியும் அனுமதிங்க, குருமடத்தில் நான் குருவாகணுன்ற விண்ணப்பத்தை வைத்தார். அவர் மனமிறங்கி குருமடத்தில் சேர்த்தார். குருவானவரானார். வலிப்பு நோய் தொடர்ந்தது. இருந்தாலும் அவருக்கு உதவிகரமாக 2 குருக்களை திருத்தந்தை அவருக்கு உதவியாக அனுப்பினார். பூசை வைக்கிறப்பெல்லாம் அவருக்கு உதவி செய்யணுன்றார். ஏன்னா பூசை வைக்கிறப்ப வலிப்பு வந்துடும். அப்படி ஒரு இருந்த நபர் அவர். அப்படிப்பட்ட நபரை 35 வயதில் திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அவர் ஆயராக்கினார். ஏழாம் பத்திநாதர் 1846இல் ஒன்பதாம் பத்திநாதர் என்ற பெயரில் அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் முதல் ஃபோட்டோ அதில் வந்த திருத்தந்தை இவர் தான். கேமரா கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஃபோட்டோவில் வந்த முதல் திருத்தந்தை இவர் தான். இவர் வந்து அமல உற்பவத்தின் திருத்தந்தை அப்படின்னு போற்றப்படுகிறார். Pope of immaculate conception. ஏன்னா அவர்தான் இந்த ஒன்பதாம் பத்திநாதர் தான் மாதாவின் அமல உற்பவத்தை விசுவாச சத்தியமாக பிரகடனப்படுத்துறது. 1854 டிசம்பர் மாதம் 8ஆம் நாள் மாதா அமல உற்பவி அப்படின்றத அவர்தான் விசுவாச பிரகடனமாக, dogma of the Catholic Church அவர்தான் வெளியிட்டது. அதை அப்போ நடந்த சம்பவம் தான் இந்த வீடியோ முக்கிய கருவாக இருக்குது. இந்த வீடியோவுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கு மிகப்பெரிய திருப்பலி வைக்கப்பட்டது. ரோம் ராயப்பர் பேராலயத்தில் அவர் இந்த பிரகடனத்தை அறிவிக்கிறார். எழுந்து நின்று அதை கையில் எடுத்து அந்த டெக்ஸ்ட்டை எடுத்து டிக்ளராமமுஸ் அப்படின்ட்டு சொல்லி, நாம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரகடனத்தை அவர் அந்த விசுவாச சத்தியத்தை அறிவிக்கிறார். அறிவிக்கிறப்ப அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிக்கற்றை வந்து விழுந்தது. ஒரு பீம், லைட் பீம் வந்து அவர் மேலே அப்படியே விழுந்தது. ராயப்பர் பேராலயத்துக்குள்ளே பூசை வச்சிட்ருக்கிற திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் மேல் வெளியிலிருந்து வந்த ஒரு ஒளிக்கற்றை அவர் மேலே வந்து விழுந்தது. அப்படியே ஒளியால் நிரப்பப்பட்டார் அவர். அப்போ அவர் நினச்சிட்டார், மாதாவை பற்றி நாம் இந்த அமல உற்பவம் அப்படின்றத விசுவாச சத்தியமாக நம்ம அறிவிக்கிறோம், அதற்கு கடவுள் கொடுக்கின்ற ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாராட்டு, ஒரு மகிமையின் குணம் அவர் நினச்சி என்ன பண்ணுறாரு, அழ ஆரம்பிச்சிட்டார். தேம்பி தேம்பி அழுவார். அவரால் அந்த விசுவாச சத்தியத்தை படித்து அறிவிக்க முடியல. தேம்பி தேம்பி அழுகுறார். எல்லாரும் திகைச்சு பார்க்குறாங்க. எல்லாரும் திருப்பலிக்கு வந்திருந்த எல்லா கர்தினால்கள், ஆயர்கள், பேராயர்கள், குருக்கள், மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு பிரமிச்சு போயிடறாங்க இவர் அழுவுறதை பார்த்துட்டு. யாராலையும் எதுவும் பண்ண முடியல. பிறகு அவராக அமைதி ஆகிறார். அழுது முடித்ததுக்கப்புறம் அந்த பிரகடனத்தை வாசித்து முடித்து உலகத்துக்கு அறிவிக்கிறார். தேவ தாய் அப்பழுக்கில்லாத மாசு மறுவற்ற அமல உற்பவி அப்படின்ட்டுன்னு அவர் அறிவிக்கிறார் விசுவாச சத்தியமாக. அந்த நேரத்தில் தான் அந்த ஒளிக்கற்றை அவர் மேல் விழுந்தது. இவர்தான், இந்த திருத்தந்தை தான் ஜபமாலை ஜபிக்கும் ஒரு படை என்னிடம் இருந்தால் இந்த உலகத்தையே நான் வெற்றி கொண்டு காண்பிப்பேன் அப்படின்னு சொன்ன அற்புதமான திருத்தந்தை. ஆக இந்த அருமையான செய்தி, ஒளிக்கற்றை மாதாவின் மகிமையை உலகத்திற்கு விசுவாச சத்தியமாக அறிவித்த போது இந்த ஒன்பதாம் பத்திநாதர் திருத்தந்தையின் மீது கடவுள் அந்த ஒளிக்கற்றை அவர் மேல் அனுப்பி அதை நிர்ணயித்தார். அதை கன்ஃபார்ம் பண்ணுறார். பிதாவாகிய கடவுளே, ஆம், என்னுடைய மகள் மரியாள் மரியன்னை அமல உற்பவி அப்படின்றத கடவுளை நிர்ணயிச்சார் அந்த திருப்பலியில். இதுதான் இன்றைய முதல் வீடியோவுடைய செய்தி. அடுத்ததா மாதா தான் அமல உற்பவி தான் அப்படின்றத ஒரு இடத்துல அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் மகிமையை எல்லாருக்கும் கொடுங்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தலைப்பை இந்த ஓராண்டு கொண்டாடுகின்றோம். தொடர்ந்து mariyannaikanapor சேனலோடு இருந்து நீங்கள் பாருங்கள். தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. நன்றி. மரியாயே வாழ்க.